thirumanthiram பாடல் நாற்பத்தி நான்கு. போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதர் புனிதனடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. பாடல் விளக்கம். இந்த பாடலில் நீங்கள் பொறுமையாக வாசிச்சிங்க அப்படின்னாலே எல்லாருக்குமே அர்த்தம் புரிகிற மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் மூணு வரியில் அந்த சிவத்தன்மை அப்படின்றது வந்து அமரராகிய தேவர்களுக்கும் அசுரராகிய அசுரகுலத்தார்கள் அப்படிம்பாங்கல்ல அவங்களுக்கும் மனிதராகிய இவ்வுலக பிறப்புகளுக்கும் எல்லாருக்குமே அந்த சிவத்தன்மையோட பாத அடிகள் தான் காரணகர்த்தாவாக இருக்குது அப்படின்றது தான் முதல் மூணு வரியில் சொல்லியிருக்கிறது. அடுத்ததாக கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முக்கியமாக போற்றி என் அன்புள் பொழிய வைத்தேனே. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேற்குறிப்பிட்ட மூணு பேரும் அந்த சிவத்தன்மையோட பாதத்தை போய் அணுகி அதை வந்து வணங்கி நிற்கிறாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்னோட அன்பு வழியாக அந்த சிவத்தன்மை என் கூடயே இருக்கிற மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றது தான் அந்த பாடலில் விளக்கம். இது மூலமாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்ம எந்த ஒரு குலத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அசுரராக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் சரி, இல்லை மனிதராக இருந்தாலும் சரி, நம்ம அன்பு செலுத்துகிறோம் அப்படின்ற பட்சத்தில் சிவத்தன்மையோட அருள் நமக்கு இருக்கும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற விளக்கம்.